சிம்ம ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் முழுமையான முன்னோட்டம். வணக்கம் நண்பர்களே, புதிய ஆண்டின் ஆற்றலுடன் நம்பிக்கையுடன் நம் வாழ்க்கையை முன்னேற்றுவோம். இந்த வீடியோவில் நாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை முழுமையாக பார்ப்போம். சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்கள் எப்படி இந்த ஆண்டு புதிய உயரங்களை அடைவீர்கள் என்பதை இப்போது அறியப் போகிறோம். நீங்கள் மகம், பூரம், உத்திரம் முதலாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவரா? அப்படியென்றால் இந்த வீடியோ உங்களுக்குத்தான். இப்போது உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான பகுதிகளை விவரிப்போம். குடும்பம், ஆரோக்கியம், பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, வியாபாரம், மாணவர்கள், பெண்கள் மற்றும் பல. முடிவில் பரிகாரங்கள், அதிர்ஷ்ட எண்களையும் சொல்கிறோம். அதனால் வீடியோவை முழுமையாக பார்க்க மறக்காதீர்கள். குடும்பம். இந்த ஆண்டு Simmam ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்கள் நீங்கி புரிதல் அதிகரிக்கும். குழந்தைகள் உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார்கள். அவர்களது செயல்களில் நீங்கள் பெருமை அடைவீர்கள். புதிய வீடு அல்லது நிலம் வாங்கும் வாய்ப்புகள் அதிகம். வாழ்க்கை துணையின் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். அவருடைய பெயரில் புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவுகிறது. மூத்த சகோதரர்களின் உதவி கிடைக்கும். உங்களது குலதெய்வத்தின் அருள் இந்த ஆண்டு தகுந்த வழிகாட்டியாக இருக்கும். ஆரோக்கியம். உடல் நலத்தில் சில குறைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. எனவே சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை மற்றும் முறையான உணவு உணவு முறையை பின்பற்றுவது அவசியம். விஷ பிராணிகள் அல்லது ஆபத்தான சூழல்களிலிருந்து விலகி இருக்கவும். தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றினால் ஆரோக்கியமான வாழ்க்கை நீடிக்க முடியும். மன நிறைவை பெற தியானம் மற்றும் யோகா போன்றவற்றை மேற்கொள்ளுங்கள். பொருளாதாரத்தில் பணவரவில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். கடந்த ஆண்டு ஏற்பட்ட பண சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து உங்கள் பொருளாதாரம் சீராகும். நீண்ட நாட்களாக நிலுவை நிலுவை நிலையில் இருந்த பணம் திரும்ப கிடைக்கும். கடன் சுமைகள் குறையும். அதை தகர்த்து பொருளாதார நிம்மதியை அடைவீர்கள். செல்வம் சேர்க்க புதிய வாய்ப்புகள் வரும். வீட்டிற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்த, உங்கள் கனவுகளை நிறைவேற்ற உங்களுக்கு தேவையான ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சாதகமானது. உங்கள் மேலதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். பணியில் நீங்கள் திறமையாக சே வெளிப்படுத்தி புதிய பதவியிலும் பதவி உயர்விலும் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வு மற்றும் பொறுப்புகள் வந்து சேரும். சக ஊழியர்களுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் குறையும். உங்கள் தொழில் உழைப்பால் நற்பெயர் மற்றும் விருதுகள் கூட கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரிகளுக்கு இந்த ஆண்டு நல்ல லாபங்களை கொண்ட சாதகமான ஆண்டாக இருக்கும். குறிப்பாக உணவுப் பொருள் உற்பத்தியாளர்கள், சுற்றுலா தொழில் செய்பவர்கள் மற்றும் தங்கம் வெள்ளி விற்பவர்களுக்கு இது பொன்னான ஆண்டு. வங்கி உதவிகளை பெற்று நல்ல தொழில் விரிவாக்கம் செய்ய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
முக்கியமாக குற்றாலிகைதாரர்களுக்கான புதிய ஆர்டர்களும் மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் சந்தர்ப்பங்களும் உண்டாகும். உங்கள் தொழிலில் இருந்த தடங்கல்கள் நீங்கி வளர்ச்சி ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் கூட இருப்பதால் தொழில் மேம்பட வைப்பீர்கள். பெண்கள் சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கும் மிகச்சிறந்த ஆண்டு இது. குடும்பத்தில் பொருளாதார சிக்கல்கள் குறையும். வீட்டை அலங்கரிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொழில் முயற்சியில் ஈடுபடுபவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி புதிய உயரங்களை அடைவீர்கள். பதவி உயர்வும் மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உறுதி. தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்களுடன் வெற்றியடைவீர்கள். நண்பர்களுடன் ஒத்துழைத்து உங்கள் திறமைகளை மேலும் மேம்படுத்துவீர்கள். கல்வியில் உதவும் சுற்றுலாக்கள் போன்றவற்றிலும் பங்கு பெறுவீர்கள். இனிமையான பேச்சு முறையை அடுத்தவர்களுடன் வெளிப்படுத்துவதால் நல்ல பெயர் கிடைக்கும். மகம் பூரம் உத்தரம் முதலாம் பாதம் பிரிவுகள். மகம் குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். வெளிநாட்டு பயணங்கள் மகிழ்ச்சியை தரும். கடன் விவரங்களில் சற்றே கவனம் செலுத்த வேண்டும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய ஆர்டர்கள் மற்றும் வியாபார ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பெற்ற வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உத்தரம் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் உங்கள் புத்திசாதுரியம் வெளிப்படும். தனலாபம் அதிகரிக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தவும் செலவுகளை சரிவர நிர்வகிக்கவும். பரிகாரங்கள். இந்த ஆண்டு வெற்றியடைய வெள்ளிக்கிழமை தோறும் அருகிலுள்ள பெருமாள் கோவிலில் பதினோரு முறை வலம் வரவும். அதிர்ஷ்ட நாட்கள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று, ஆறு. இதோ இந்த ஆண்டு உங்கள் வாழ்வின் முக்கிய கட்டங்களை மிகவும் வெற்றிகரமாக சந்திக்க சிம்மராசி அன்பர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த பலன்கள் உள்ளது. உங்கள் எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். இந்த தகவல்களுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.